நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருக்கலையநல்லூர் என்ற திருத்தலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சென்று வழிபட்டார் என்று சேக்கிழார் குறிப்பிடும் பொழுது, அந்த பதிகத்தில் சிவபெருமானுடைய புராண வரலாறுகளை எல்லாம் அடக்கிய அந்த அற்புத பதிகத்தை நாம் சென்ற பதிவிலிருந்து தொடர்ந்து காண்கிறோம். நிற்பானும் கமலத்தில் இருப்பானும் முதலா நிறைந்து அமரர் இரு குறைந்து இறப்ப அமரர் குறைந்து இறப்ப நினைந்தருளி அவர்க்கு ஆய் வெற்பால்வில் அரவு நாண் எரி அம்பால் வெரவார் புறமூன்று எரிவித்த விகிர்தன் ஊர்வினவில். இங்கு நிற்பான் என்பது திருமாலை குறிப்பது. நெடுமாலாக நின்றான். கமலத்தில் இருப்பவன் பிரமன். ஆகிய இருவரும் கைலாயநாதனை சென்று பிரார்த்தித்தார்கள். முப்புறங்களை உடைய அந்த அசுரர்கள் அனைவரையும் துன்புறுத்துகிறார்கள். அந்த முப்புறங்களை அழிப்பதற்கான ஆற்றல் தங்கள் ஒருவரிடம் மட்டுமே உள்ளது, தாங்கள் எழுந்துள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். அவர்கள் இருவர் மட்டுமல்ல, எல்லா தேவர்களும் சென்று அந்த குறையோடு பெருமானிடம் விண்ணப்பித்தார்கள். நிற்பானும் கமலத்தில் இருப்பானும் முதலா நிறைந்து அமரர் குறைந்து குறைந்து இறப்ப. அப்படி அவர்கள் வேண்டுகோள் விடுத்தவுடனே அவருக்காக என்ன செய்தாராம் சுவாமி? வெற்பார் வில் அரவு, வில்லையே எதை கொண்டு செய்து கொண்டார் என்றால், மேரு மலை, அதற்கு நாணாக வாசுகி என்கிற பாம்பு, அதை கொண்டு விரவார் புறம் ஒன்றும் எரித்தார் என்கிறார். அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போனார், சிரித்தே எரித்து விட்டார் என்று கூட புராணம் சொல்லும். வெற்பார் வில் அரவு நான் எரி அம்பால் விரவார் புறமூன்றும் எரித்த விகர்தன் ஊர் வினவில். இப்படிப்பட்ட மா சதுரன், மா வீரன், அவனுடைய ஊர் எது என்று கேட்டால் இந்த கலைநல்லூர் தான். சொற்பால பொருட்பால சுருதி ஒரு நான்கும் தோத்திரமும் பல சொல்லி துதித்து இறைதன் திறத்தே கற்பாரும் கேட்பாருமாயெங்கும் நன்கார் கலை பயில் அந்தணர் வாழும் கலைநல்லூர் காணே. நான் மறைகளையும் கற்றவர்கள், தோத்திரம் சொல்பவர்கள், எல்லாம் இறைவனுக்கே உரியது என்று துதிப்பவர்கள், கற்பவர்கள், அவன் பெருமையை கற்பவர்கள், அவன் பெருமையை கேட்பவர்கள் எங்கு பார்த்தாலும் அந்த ஊரில் இருக்கிறார்கள். எல்லா கலைகளையும் பயிலக்கூடிய அந்தணர்கள் இருக்கிறார்களாம். அந்த கலைநல்லூரை காணே என்கிறார். பெற்றிமை ஒன்று அறியாத தக்கனது வேள்வி பெருந்தேவர் சிரம் தோள் பல்கரங்கள் பீடுகழிய செற்று மதிக்கலை சிதைய திருவிரலால் தெய்வித்து அருள் பெருகு சிவபெருமான் சேர்தரும் ஊர்வினவில். சிவபெருமானுடைய பெருமைகளை அறியாத அகந்தை கொண்ட தக்ஷன் தானே வேள்வி செய்து கொள்ளலாம் என்று முனைந்த பொழுது வீரபத்திரரை அனுப்பி தேவர்களை எல்லாம் தண்டித்தான் பெருமான். அவருடைய சிரத்தை கொய்வதும் தோள்களை நீக்குவதும் பல் சூரியனுடைய பல்லை எடுப்பதும் கரங்களை வெட்டுவதுமாக அவர்களுடைய பெருமைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக சிதைத்தார் வீரபத்திரர். சந்திரனை கால்விரலால் தேய்த்தார். அவனுடைய கலைகளெல்லாம் சிதையும்படியாக சந்திரனை தேய்த்தார். ஆனால் அடுத்த வரிதான் நாம் கவனிக்க வேண்டியதுதான். இவ்வளவு மரச்செயல்கள் செய்வது போல தோன்றினாலும் அடுத்த வரியிலேயே அருள் பெருகு சிவபெருமான், அருளுக்கு ஊற்றுக்கண்ணாக இருப்பவனே சிவபெருமான் தான்.
அவன் சேர்ந்த ஊர் இது கலயநல்லூர் என்கிறார். இங்கு சிவபெருமான் என்ற ஒரு சொல் வருகிறது. இது சிவனே என்று வரும், சிவபிரான் என்று வரலாம். இப்படியெல்லாம் பல பெயர்கள் உண்டு. சிவபெருமான் என்று வரக்கூடிய ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது செல்வமே சிவபெருமானே என்று திருவாசகம் தான் ஞாபகம் வருகிறது. சிவபெருமானே என்று வாயார அழைக்கும் பொழுது நம்மை அறியாமல் அவனோடு ஒன்றி விடுகிறோம். அந்த பெயரை இங்கு அழகாக அமைத்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சிவபெருமான் சேர்தரும் ஊர் இதுதான் கலயநல்லூர். தெற்று கொடிமுல்லையோடு மல்லிகை செண்பகமும் திரை பொருது வருபுனல் சேர் அரிசிலின் தென்கரை மேல் கற்றினமும் நல் கரும்பின் முளை கரிகற்க கரவை கமழ் கழுநீர் கவர் கழனி கலயநல்லூர் காணேயே. இந்த அரிசிலாற்றின் கரையில் இருக்கக்கூடிய இந்த தலத்தில் மல்லிகை, செண்பகம், முல்லை, ஏராளமான செடி கொடிகள், மரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இலங்கை ஏர்கோன் சிரம் பத்தொடு 20 திண்தோளும் இற்று அலற ஒற்றை விரல் வெற்பு அதன் மேல் ஊன்றி நிலம் கிளர் நீர் நெருப்போடு காற்று ஆகாசம் ஆகி நிற்பனவும் நடப்பனவாம் நின்மலன் ஊர்வினவில். சிவபரத்துவத்தை சொல்லக்கூடிய வரிகள். ராவணனை வென்றது மட்டுமல்ல, ராவணனை 10 தலைகளும் 20 தோளும் சிதற கால் விரலால் அந்த மலையை அழுத்தினார் என்று வருகிறது. இங்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் ஆகிய எல்லாவுமாக ஆகிவிட்டான் என்கிறார். பூதங்கள் ஐந்தாகி பொருளாகி என்று சொல்வோம். அதுபோல எல்லா பூதங்களாகவும் இந்த பெருமானை வழங்குகின்றான். ஆகாசம் ஆகி என்கிறார். நிற்பன நடப்பன எல்லாமும் ஆனவனும் இந்த பெருமான் தான். இந்த நின்மலன் என்ற வார்த்தையும் வருகிறது. அவன் நின்மலன்.
பலங்கள் பல திரை உந்தி பருமணி முன் பொன்கொழித்து பாதிரி சந்தகிலினோடு கேதகையும் பெருகி பருகி கலங்கு புனல் அலம்பி வரும் அரிசிலின் தென்கரை மேல் கயல்கொளும் வயல் புடைசூழ் கலயநல்லூர் காணே. எல்லா வகையான பழங்கள் அந்த அரிசிலாற்றில் விழுகின்றன, கரையில் உள்ள மரங்களிலிருந்து விழுகின்றன. அப்படி விழுவதால் அந்த நீரே கலங்கி ஓடுகிறது. அப்படி அந்த புனல் ஓடுவதை காண்பது போல நமக்கு அந்த தோற்றம் எதை குறிப்பிடுகிறது என்று கேட்டால், அவ்வளவு நீர் வளப்பம் பொருந்திய ஒரு நாடு இந்த சோழ நாடு. பொன்னி அவ்வளவு வளத்தையும் வாரி வழங்குகின்றாள். அந்த பொன்னியாற்றினுடைய உபநதி தானே அரிசிலாரும். அந்த அரிசிலாற்றின் கரையில் உள்ள கலைநல்லூரை சென்று அடைவோம், கலைநல்லூரை காண்போம் என்கிறார் சுந்தரர். மாலயனும் காண்பரிய மால் எரியாய் நிமிர்ந்தோன் வன்னி மதி சென்னி மிசை வைத்தவன் மொய்த்தெழுந்த வேலை விடமுண்ட மணிகண்டன் விடை ஊரும் விமலன் உமையவளோடு மேவிய ஊர்வினவில் சோலை மலி குயில் கூவ கோலமயில்லால சுரும்பொடு வண்டு இசை முரல பசுங்கிளி சொல் துதிக்க காலையிலும் மாலையிலும் கடவுள் அடிபணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காணேயே. ஒப்பற்ற பாடல் இது. திருமாலும் பிரமன் காணமாட்டாமல் நெருப்பு வடிவில் நீண்டு நிமிர்ந்த ஒரு கடவுள் தன் திருமுடியில் என்னவெல்லாம் சூடுகின்றான். வன்னி, சந்திரன் ஆகியவற்றை சூடுகின்றான். வன்னி மதி சென்னி மதி வைத்தவன் வேலை விடம் உண்ட மணிகண்டன், பாற்கடலில் எழுந்த நஞ்சை உண்ட மணிகண்டனும் இவன்தான். விடை ஊரும் விமலன், ரிஷபாவனத்தில் ஏறக்கூடிய விமலமூர்த்தி. உமையவளோடு மேவிய ஊர், உமையவளோடு விடை ஊரும் விமர்தன் என்று விமலன் என்று சொன்னாலும் அதுவும் அழகாகத்தான் இருக்கிறது.
அது எந்த ஊர் என்று கேட்டால் அந்த ஊரில் உள்ள அழகு, அந்த இயற்கையை சொல்கிறார். அது நம்மையே பிரமிக்க வைக்கிறது. சோலையில் அங்கெல்லாம் சோலைகள் நிரம்ப இருக்கின்றன. சோலை மலி குயில் கூவ, அங்கு குயில்கள் சோலைகளில் கூவுகின்றன. அழகான மயில்கள் ஆடுகின்றன. கோல மயில் ஆல சுரும்போடு வண்டு இசை முரள, வண்டுகள் ரீங்காரமிடுவது இசை கேட்பது போல்தான் இருக்கிறது, இசையை போலத்தான் இருக்கிறது. அவ்வளவு அழகான ரீங்காரம் செய்கின்றனவாம். பசுங்கிளி சொல் துதிக்க, பச்சை கிளிகள் அந்த சோலைகளில் இருக்கின்றன. இந்த வேத ஒலியையும் திருமுறைகளின் ஓதுவோர்களுடைய வாக்குகளை எல்லாம் கேட்டு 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 அவையே திரும்ப அவற்றை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றுவிடுகின்றன. அவற்றால் பெருமானை துதிக்கவும் ஆரம்பித்து விடுகின்றன. என்ன அருமையான ஒரு வர்ணனை! பசுங்கிளி சொல் துதிப்ப என்று சொல்லும் பொழுது நாம் நினைப்போம், கிளி சொல்வதையெல்லாம் துதியாக எப்படி கேட்க முடியும், அதெல்லாம் உண்மைதானா, இல்லை எல்லா புலவர்களுக்கும் உள்ள ஒரு வர்ணனை தான் இங்கு வந்து விட்டதோ என்றெல்லாம் நினைப்போம். அது உண்மையல்ல என்பதை பெருமான் நமக்கு நடத்தி காட்டுவார். அது நமக்கு அதுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். அது கேட்காவிட்டால் அப்படியெல்லாம் இல்லை என்று தான் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம் மற்றவர்களைப் போல. ஒரு சமயம் மாலை ஒரு 5 மணி அளவில் கரைநல்லூருக்கு சென்று அடியேன் வழிபட்ட போது இந்த பாடலை அந்த பண்ணையோடு பாடிக்கொண்டிருந்தேன். இந்த பசுங்கிளி சொல் துதிக்க என்ற இடம் வரும்பொழுது இந்த மதிலுக்கு வெளியில் இருந்த மரங்களிலிருந்து பல கிளிகள் ஓசை எழுப்புவதை காதால் கேட்டேன். அது என்ன சொன்னது, என்ன சொல் கொண்டு துதித்தது என்று வேண்டுமானால் அடியனுக்கு புரியவில்லையே ஒழிய, அந்த இடம் வரும்போது அந்த பசுங்கிளி ஓசை எழுப்பியதை கேட்ட உடனேயே மயிர் சிலிர்த்தது. அதை கேட்கக்கூடிய உணரக்கூடிய அறிவு வேண்டுமானால் அடியனுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது அதனுடைய ஒலியை கேட்டோம் அல்லவா, அதனுடைய துதியை வேண்டுமானால் கேட்கவில்லை, ஒலி எழுப்பியதை கேட்டோம். ஆகவே சுந்தரபெருமான் அருளியது முக்காலும் உண்மை, சத்திய வாக்கு. தேவாரம் என்றுமே பொய்க்காது. இன்றைக்கும் அது நமக்கு எவ்வளவோ பக்கபலமாக இருந்து நம்மை காப்பாற்றி வருகிறது. இதை நாம் பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் என்றாவது ஒரு நாள் அதை உணரக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். காலையிலும் மாலையிலும் கடவுள் அடி பணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காணே. கடவுளை எப்பொழுது ஆலயத்துக்கு சென்று வழிபட வேண்டும்? காலையில் எழுந்தவுடன் விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி அதெல்லாம் சொன்னது போல நமக்கு இந்த பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நம்மால் இயன்ற பணி செய்து அவனை மனம் மொழி மெய்களால் வழிபட வேண்டும். மாலையிலும் அப்படியே. இந்த இரு வேளையிலும் அந்த ஊரில் இருப்பவர்கள் அவ்வாறு வழிபாடு செய்கிறார்கள். மனம் உருகி வழிபாடு செய்கிறார்கள், மனம் கசிந்து வழிபாடு செய்கிறார்கள். அதைத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு சொல்லியிருக்கிறார். காலையிலும் மாலையிலும் கடவுள் அடி பணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காணே. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அடியார்கள் அந்த காலத்தில் அந்த தலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். பொறும் பலம் அது உடை அசுரன் தாரகனை பொருது பொன்றுவித்த பொருளினை முன் படைத்துகந்த புனிதன். அசுரனாக இருந்தால்தான் என்ன, அவனையும் படைப்பவனும் இந்த சிவனே. தாரகாசுரனை படைத்து அவனை வென்றவனும் அதே சிவனேதான். கரும்பு வில்லில் மலர்வாழி காமன் உடல் வேவ கனல் விழித்த கண்ணுதலோன் கருதும் ஊர்வினவில். கரும்பு வில்லை ஏந்திய மன்மதன் மீது தனது நெற்றிக்கண் பொறிகளை வீசிய பெருமான், அந்த நெருப்பு பொறிகள் தாங்க மாட்டாமல் அவன் அந்த இடத்திலேயே பொடி பொடியாக ஆகிவிட்டான் என்பதும் ஒரு வரலாறு. அவன் கருதக்கூடிய ஊர் இந்த கலைநல்லூர். இரும் புனல் வெண்திரை பெருகி ஏலம் இலவங்கம் இரு கரையும் பொறுதலைக்கும் அரிசிலின் தென்கரை மேல் கரும்புனை வள்முத்து அரும்பி பொன் மலர்ந்து பவளக்கவின் காட்டும் கடிபொழில் சூழ் கலைநல்லூர் காணே.
அரிசிலின் கரையில் உள்ள சோலைகளையும் இந்த ஆற்றில் அடித்து வரக்கூடிய புல்களையும் இந்த தல பதிகம் அருமையாக வர்ணிக்கிறது. இரண்டு கரைகளிலும் அந்த நீர் மோதுகிறது. ஏலம், லவங்கம் ஆகிய மதிப்பற்ற பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறது. பொன், பவளம் ஆகிய பொருள்களும் வருகின்றன அந்த ஆற்றோடு. அப்படிப்பட்ட தலம் இது. கடிபொழில் சூழ் கலைநல்லூர் காணே, பொழில்களால் சூடப்பெற்ற அந்த கலைநல்லூரை காணே என்கிறார். தன் கமல பொய்கை புடை சூழ்ந்து அழகார் தலத்தில் தடம் கொள் பெரும் கோயில் தன்னில் தக்க வகையாலே வன்கமலத்து அயன் முன்னாள் வழிபாடு செய்ய மகிழ்ந்தருளியிருந்த பரன் மருவிய ஊர் வினவில். பொய்கைகளும் சோலைகளும் சூழ்ந்து விளங்குகின்ற அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தலத்தினுடைய பெருமை, பிரம்மதேவனே இங்கு வந்து வழிபட்டிருக்கிறான். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட பெருமான் அவன் பரன், அவனுக்கு மேல் யாரும் இல்லை. அதனால்தான் அனைவரும் அனைத்து உலகங்களும் அவனை வழிபடுகின்றன. இந்த பரன், பரமேட்டி, பரமசிவன், பரமேஸ்வரன் என்றெல்லாம் அந்த பரத்தை ஒட்டியே தான் வரும். அவனுக்கு மேல் யாரும் இல்லை. வெண்கவரி கரும்பீலி வேங்கையோடு கோங்கின் விரைமலரும் விரவு புனல் அரிசிலின் தென்கரை மேல் கண் கமுகின் பூம்பாளை மது வாசம் கலந்த கமிழ் தென்றல் புகுந்தூலவும் கலைநல்லூர் காணே. அரிசில் ஆற்றில் பீலி, வேங்கை, கோங்கு இவையெல்லாம் அடித்து வரப்படுகின்றன. இங்கு உள்ள சோலைகளில் கமுக மரங்கள், அவற்றில் பாளைகள் விரிந்து காணப்படுகின்றன. அதில் வாசம், ஒரு நறுமணம் வீசுகிறது. அந்த நறுமணம் வீசும் பொழுது, தென்றல் காற்று வந்து வீசும் பொழுது அந்த மணத்தையும் சேர்த்து ஊருக்குள் அடித்து வருகிறது. அந்த ஊரே நறுமணம் கொண்ட ஊராகத்தான் திகழ்கிறது. காரணம், இது போன்ற பூஞ்சோலைகள், மரங்கள் இருப்பதால் அந்த மணமும் அதோடு தென்றல் காற்றோடு சேர்ந்து மணம் பொலிந்த காற்றாக அங்கு நிலவுகிறது என்று சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார். அடுத்த நிறைவு பாடல், இந்த பதிகத்தில் 11 பாடல் உண்டு.
தன் புனலும் வண்மதியும் தாங்கிய செஞ்சடையன் தாமரையோன் தலை கலனா காமரம் முன்பாடி. தாமரையோன் என்பது பிரம்மன். பிரம்மனுடைய தலையை கலனாக பிக்ஷா பாத்திரமாக ஏந்திருக்கிறான் சுவாமி. அவன் கங்கையையும் மதியையும் சூடிய செஞ்சடையப்பன். உண்பலி கொண்டு உழல் பரமன். மறுபடியும் பலி கொண்டு உழல் கூடிய, ஏதோ ஒன்றுமில்லாதவன் பிச்சையேற்று உழல்கிறான் என்று நினைக்கக்கூடாது. அவனே பரமன், பரமமூர்த்தியே அப்படி செய்கிறான். இது ஒரு நாடகம். உண்பலி கொண்டு உழல் பரமன் உறையும் ஊர் நிறை நீர் ஒழுகு புனல் அரிசிலின் தென் கலயநல்லூர் அதனை நண்புடைய நஞ்சடையன் இசைஞானி சிறுவன் நாவலர்கோன் ஆரூரன் நாவில் நயந்து உரை செய் பண்பயிலும் பத்திவை பக்தி செய்து பாட வல்லவர்கள் அல்லலோடு பாவம் இலர்தாமே. சடையன் இசைஞானி சிறுவன், பெற்றோருடைய பெயரை வைத்து தன்னுடைய பெயரை நாவலர்கோன் ஆரூரன் என்று அதோடு சேர்க்கிறார் இந்த பதிகத்தில். நாவினால் நயந்து சொன்ன பதிகம் இது. அரும் சொல் மாலை, அற்புத மாலை. இது பண்ணோடு கூடிய மாலை. பண் பயிலும் 10, இந்த 10 பாடல்களையும் பக்தி கலந்த அந்த உணர்ச்சி மிகுந்த மனத்தோடு பாட வேண்டும் என்று அவருடைய விருப்பம். நமக்கு அதை தான் உபதேசமாக வழங்குகிறார். பண் பயிலும் பத்தும் இவை பக்தி செய்து பாட வல்லார்கள் என்பதை பின்னால் சேர்க்கிறார். பண் பயிலும் பத்தும் இவை பக்தி செய்து பாட வல்லவர்கள் அல்லலோடு பாவம் இலர் தாமே. அவர்களுக்கு எந்த துன்பமும் இருக்காது, பாவ வினைகள் மீண்டும் வந்து அவர்களை மூடாது என்று ஒரு நமக்கு உபதேசம் வழங்குகிறார் நம்பியாரூரர் இந்த திருக்கலையநல்லூர் என்ற ஒரு திருத்தலத்தில் என்று நம்ம இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடல் மூலம் அறிகின்றோம். இது நமக்கு தெரிவிப்பது என்ன என்றால், எந்த ஒரு பாராயணமும் ஆடம்பரம் இன்றி பெருமானை உள்ளத்தில் உணர்ந்து துதித்து அதனால் ஏற்படக்கூடிய பக்தி மேலோங்குமாறு அந்த ஞானத்தை அதோடு சேர்த்து அவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அது வரையில் என்னதான் நாம் பாடினாலும் படித்தாலும் அது முதல் தரமாக ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. இதை அதற்கு பக்தி கலந்து அந்த இசையோடு பாட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்பொழுது நம்மை அறியாமல் கண்களிலிருந்து நீர் பெருகும். இதை செய்து பார்த்தால்தான் தெரியும். இதெல்லாம் மந்திரங்கள். தேவாரம்லாம் ஏதோ எழுதி வைத்து விட்டு போகலை, யாரும் உட்கார்ந்து எழுதவில்லை. அந்த சந்நிதியில் என்ன பெருமான் தோற்றுவிக்கிறானோ அதை அப்படியே தனது திருவாயால் சொன்னவர் தான் நமது குருமூர்த்திகள் நாயன்மார். அதை நாம் உணராமல் ஏதோ புத்தகத்தில் இருப்பதை படிப்பதைப் போல படித்து கதையைப் போல படிக்கிறோம். இது மிகவும் வருந்தக்கூடிய ஒரு செயல். இந்த நிலை மாற வேண்டும். ஒரு எல்லோரும் நம்மை பாராட்ட வேண்டும் என்பது நினைப்பது அது ஒரு பக்கம். நமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு பாராயணம் செய்வதும் இன்னொரு பக்கம் நடக்கிறது. எனக்கு எதுவுமே தெரியாது பெருமானே, நீ காட்டிய வழி எதுவோ அதில்தான் நான் இருப்பேன். எனது ஞானாசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ அதையே நான் பின்பற்றுவேன். எனக்கு இதை தவிர போக்கிடம் இல்லை என்று மனம் உருகி யார் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு ஞானம் என்ன, முக்தி என்ன, எல்லாமே கிடைத்துவிடும். அல்லலோடு அருவினைகள் நீங்கும் என்பதில் ஒரு விதமான சந்தேகமும் கிடையாது. இதை செய்து பார்க்கும்பொழுது ஒரு கணத்தில் நமக்கே தோன்றும், பெருமானே அருகிலிருந்து கேட்கிறானோ என்று ஒரு அச்சம் கலந்த உணர்வு ஏற்படும். அதற்கு பல ஆண்டுகளாகும், உடனே ஆகிவிட. ஒரு தடவை எடுத்து இந்த பதிகத்தை படித்து விட்டால் நமக்கு பெருமானுடைய அருள் உடனே வந்துவிடும் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாம் புண்ணியம் செய்யவில்லை. நம் முதலில் நம்முடைய பாவவினைகள் கரைய வேண்டும். கரைந்த பிறகு அது ஞானம் வர வேண்டும், பக்தி வர வேண்டும். இவ்வளவும் வந்தால்தான் பெருமான் அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருப்பான் என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே நம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் துணையாக இருந்து அவன் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கான். சொற்றுணை வேதியன் அவன், சொல்லும் பொருளும் ஆனவன் அவன். ஆகவே அந்த அருமையை நாம் உணர வேண்டும். கதை கேட்பது முக்கியமல்ல. கதை கேட்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல பன்மடங்கு முக்கியம் நாம் பக்தி உணர்வோடு அதை கேட்க வேண்டும் என்பதுதான்.
படிக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும் என்பதுதான். இதை சிவனடியார் அனைவரும் செய்து வருகிறார்கள். செய்யாதவர்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தையும் நான் இங்கு அவர்கள் முன் வைக்கிறேன். ஆகவே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரம் பெருமானிடத்தில் அருகிலேயே சென்று நம்ம கொண்டு விட்டுவிடும். என்ன வேண்டுமானாலும் பெருமானிடத்தில் நாம் கேட்பதையெல்லாம் சுந்தரரிடமே கேட்கலாம். சுந்தரரே அந்த பரிவோடு நம்முடைய கோரிக்கைகளை பெருமானிடத்தில் மலரடியில் சேர்ப்பிப்பார் என்பதில் நமக்கு ஐயமே ஏற்படக்கூடாது. அந்த வகையில் அந்த சுந்தரருடைய வாழ்க்கையும் வாழ்வையும் சிந்திப்போமாக. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இந்தனக்கு ஆறுமுகம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரிசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.